திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும் ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார் ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசக்கல் போல நல்லா இருந்தால் அவளுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும் நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்தாலே ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள் ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம் நிழல் கிரகம் எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க நெகட்டிவான விஷயத்தை கொடுப்பாங்க கொடுப்பாங்க நிலை இல்லாத இருப்பாங்க நம்பிக்கை இல்லாதவர்கள் நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம் பொருள் ஆசை இன்பம் பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர் கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம் பெரிய நபர்களுடைய தொடர்புகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள் மடாதிபதிகள் கோவில் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார் கேதுவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது ஒரே ஒரு வேதமான அதர்வன வேதத்தை படித்தவர் ராகு மை மாந்திரிகம் பில்லி சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நேர்வழி சம்பந்தப்பட்ட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும் அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும் குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகு மட்டும்தான் முடியும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது ஒரு ஜாதகத்துல எங்களுக்கு உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க நிறைய ஜோதிருக்கு சொல்லுவோம் இல்லைங்களா சர்பதோஷம் இருக்கு கால சர்ப்பதோஷம் இருக்குது நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னா சொல்லியிருப்போம் இல்லையா அதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் வரை இந்த ராகு கேதுக்கள் தான் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்ப்பதோஷமா கால சர்ப்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க ஆனா அந்த டேலண்ட்டுக்குண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும் ஆனா பயங்கர டேலண்ட் அதை இவங்களுடைய டேலண்ட்ட மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும் ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும் நாற்பது டு அம்பது ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம் சர்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கறத தாற்பயம் அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம் பிளாக் மணி அரசியல்வாதிகளுடைய பினாமி சீக்கிரமா எந்த உழைப்பு மேடம் அந்த இடத்துல பணம் வருது சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம் ராகுகேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமாக ஷேர் மார்க்கெட்ல பிகாயின் சம்பந்தப்பட்டது ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை ராகுகேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான் உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம் அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரன் சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும் சந்திரன் இங்க இருக்கணும் செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவார் ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் இங்க இருந்தா இவ இந்த கர்ம மூட்டை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவா இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் கர்ம முட்டையை பழைய கர்ம முடைய அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துக்கிங்கன்னா சனி பகவான் அதை செயல்படுத்தக்கூடிய அஹ் போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம் அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்க கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் சிம்ம ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இத்தனை நாளா ராகு இரண்டாம் இடத்திலையும் கேது எட்டாம் இடத்துல இருந்து நிறைய பண இழப்புகள் அவமானங்கள் தொழில நஷ்டங்கள் செய்த தொழில் பாதில நின்று போச்சு குடும்பத்துக்குள்ள பிரிவின காசு ஏமாந்தது சொத்து அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இப்படிங்கறதெல்லாம் நிறைய நிறைய போயிட்டு இருக்கு அதோட கண்டசனி வேற இருந்துச்சு அதெல்லாம் போயிட்டு இருந்ததுதான் உண்மை இப்ப அஷ்டமச்சினி நடக்குது உங்க ராசிக்குள்ள கேது என்ட்ரி ஆகிறார் அதே போல ராகு ஏழாம் இடத்துக்கு வருகிறார் இருப்பினும் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிளஸ் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜென்மத்துக்குள்ள கேது வருதுன்னா அப்படின்னா நிறைய யோசனைகள் நிறைய சிந்தனைகள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் யாருமே கண்டுபிடிக்காத விஷயம் யாருக்குமே யோசிக்காத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோசனைகளாக வரும் கேது அப்படிங்கிறது பிரபஞ்சம் கேது அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த வருடம் முழுவதும் அதீத ஞானங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எதுல வீக்கா இருக்கிறீங்களோ அதுல உங்களைய நல்ல ஞானத்தை கொடுத்து உங்களை அதுல ஒரு வெற்றியாளராக நிச்சயமாக இந்த கேது மாத்துவார் ஜென்மசனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் பண இழப்புகளும் உண்டு அதே போல அவமானங்களும் உண்டு அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு அப்போ ஒரு கேதுகளும் உள்ள வரும் பொழுது ஏன் அந்த அவமானப்பட்டோ நமக்கு பணம் இழக்குது என்ன ரீசன் அப்படிங்கறது முற்றிலும் உங்களை ஒரு நல்ல மனிதனாக உங்களை வெற்றியாளராக மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை இந்த கேது தான் போவார் அப்படிங்கறத மாற்று கிடையாது இது பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது மந்திர சித்திகளை உருவேற்றக்கூடியவர் ஞானத்தை போதிக்கக்கூடியவர் யோகா மெடிடேஷன் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு சக்சஸ் ஆனா குடும்பம் குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகள் சண்டை சச்சரவு புரிதல் குறைவு அதாவது உயிர்காரக துவங்கள் எல்லாமே குறைச்சிடும் ஆனால் இது போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுங்க அதீத ஞானத்தை குடிச்சு அதுல வந்து உங்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அஷ்டமச்சனி நடந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது உங்களுக்கு மந்திரங்களையும் தெய்வ அனுகிரகத்தையும் இறை வழிபாட்டையும் கொடுத்து உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது மாற்றுக்கருத்தே கிடையாது அடுத்து கேது பார்க்கக்கூடிய இடம் மூன்றாம் இடத்த தொடர்பு கொள்கிறார் அப்போ மூன்றாம் இடங்கிறது உங்களுடைய கம்யூனிகேஷன் அதிகப்படுத்தும் நிறைய பேருடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் நிறைய பத்திரங்கள் சார்ந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வில்லங்கங்கள் வில்ல வில்லங்கம் இருக்குது அதெல்லாம் இல்லாமே இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சகோதரர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்ல மிளகுதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் அதே போல மாமனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குதுன்னா அது எல்லாமே உங்களுக்கு வழங்கி கொடுப்பார் ராகுகேதைகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குதுன்னா நல்லா இல்லாம பண்ணும் நல்லா இல்லைன்னா நல்லா பண்ணும் அதுதான் உண்மை அப்போ உங்களுக்கு இந்த உறவுகள் ரீதியாக மாமனார்கிட்ட இளைய சகோதரர்கள் மூலமாக எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு அவங்க மூலமாக வரக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் நிறைய பேரோட கான்டெக்ட் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் சோசியல் மீடியால இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு வளர்ச்சியை கொடுத்து உங்களை பிரபலப்படுத்தி விட்டுற அந்த இடத்துல நீங்க யாரு என்ன அது வந்து உங்க ஜாதகளை நல்லா பிரபலப்படுத்துதோ அது தீய விஷயத்துல பிரபலப்படுதோ அது உங்க ஜாதகம் தசாவுத்தி படி ஆனா ஏதாவது ஒரு வழியில உங்களை பிரபலப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்ப அவரே பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துகிறார் அப்போ மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவது சின்ன வயசுலாம் நம்ம நிறைய ஆசைகள் ஏற்படு இருந்திருக்கோம் அதெல்லாமே நிறைவேறாம இருக்கும் இல்லையா அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றுறது அதே போல இன்னொரு விஷயம் அஷ்டபட்சினால் அவமானப்படுத்துன்னு சொல்றோம் கேது பதினொன்றாம் அட்ட தொடர்பு கொள்றதுனால ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும் பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் தானாக தேடி வரும் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் இல்ல தேவையில்லாத நீங்க தப்பே பண்ணலினாலும் அந்த தப்புக்குண்டான தண்டனையும் அந்த தப்புக்குண்டான ஒரு தலைகுனிவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும் நீங்க தப்பே பண்ணலினாலும் அதற்குண்டான விஷயத்த செஞ்சுட்டு போயிடும் அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஆனால் ஏதாவது ஒரு வழியில லாபத்தை கொடுத்தே தீரும் பதினொன்றாம் இடங்கிறது லாபம் இல்லையா இந்த கேது பதினொன்றாம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்துறதுனால லாபம் கொஞ்சம் தடைப்பட்ட பிறகு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது ராகு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு வந்து ராசிக்கு ஏழுக்கு வராது ராகு ராசிக்கு ஏழுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல திருமணம் ஆகாம இருந்தாலும் கூட திருமணம் ஆகிவிடும் திருமணமே ஆஹ் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு சிலர் கேக்குறாங்க அஷ்டமச்சனில திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க அதெல்லாம் கணக்கே கிடையாது அஷ்டமச்சனில ஏழரை தான் திருமணம் நடக்கும் நீங்க பாக்கக்கூடிய வரம் நல்ல வரனா பொருத்தம் போடக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா பொது பொருத்தமா பார்க்காம கட்ட பொருத்தங்கள் கிரக பொருத்தங்கள் பார்த்து கரெக்டா பண்ணினீங்கன்னா எத்தனை சனி வந்தாலும் எத்தனை ராகுதுகள் வந்தாலும் நல்ல வரன் உங்களுக்கு விட்டு பிரியாத வரனா அமைத்து கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை அது வந்து உங்களுடைய கையில தான் இருக்கு அதே போல திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வம்பு வழக்குகள் சில சில மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு வியாபாரம் நல்ல செழிப்பா இருக்கும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்ப வியாபாரம் டல்லா இருக்கு அப்படின்னா வியாபாரம் இல்ல வியாபாரம் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் டல்லாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல ராகு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அடுத்த தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார் அப்போ ஒன்பதாம் அடுத்த தொடர்புகளை ஏற்படுத்தும் பொழுது அப்பா மூலமாக ஏதாவது பூர்வீக சொத்து பங்காளி சொத்து இதெல்லாம் சொத்து பிரச்சனை தடவழி பிரச்சனை ஒரே பங்காளி நாலு பேர் வாங்கி இருக்கிறோம் அதுல எல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்ல குரு அமைச்சு கொடுப்பது இதெல்லாமே உண்டு அதன் மூலமா ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதில் ராகு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல படிப்பு தடை நல்லா படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் படிப்பு தடைகள் ஏற்படும் அல்லது அப்பாவோட பூர்வீக சொத்து எல்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கு அப்படின்னா பிரச்சனைகளையே ஏற்படுத்தி கொடுக்கும் எது இருக்கோ அது அப்படியே ஆப்போசிட் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார் குரு அமையாமையே இருந்தா நல்ல குரு அமையும் அல்லது குரு இருந்தாங்கன்னா அவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அடுத்தது பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து தொடர்பு கொள்ளுது அப்ப அஞ்சாம் இடத்த தொடர்பு கொள்ளுதுன்னா குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க அடுத்தடுத்து அந்த குழந்தைக்கு என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் உண்டான வாழ்க்கைக்கு உண்டான வழிகாட்டி என்ன அவர்களுக்கு என்ன சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற எல்லா அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம் சொல்றோம் அப்ப இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் பெறுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மேடம் அஷ்டமச்சனியில் அதிர்ஷ்டம் வருமா அஷ்டமச்சனிலே நிறைய ஜெயிச்சவங்க இருக்காங்க அஷ்டம சென்னிலேயே நிறைய பேர் வந்து போடீஸ்வரர் யோகத்தை பெற்றவர்கள் இருக்காங்க அது வந்து உங்களுக்கு அந்த ஜாதகனுடைய பலத்தை பொறுத்து தான் அப்போ ஜாதகம் பலமாக இருக்குன்னா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும் கஷ்டம் வரும் கஷ்டம் வராமலா இருக்காது கஷ்டத்துக்கு அப்புறம் கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை அதே போல உங்களுக்கு அஞ்சாமடுத்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது குலதெய்வம் குலதெய்வம் ஸ்தானம் சரியில்லாம இருக்கிறவங்க குலதெய்வம் வழிபாடு பண்ண முடியாம இருக்கிறவங்க குலதெய்வமே தெரியலீங்க தெரிஞ்சுமே எங்களுக்கு பிரயோஜனம் இல்லைங்க ரெண்டு குலதெய்வம் இருக்குது மூணு குலதெய்வம் இருக்குது யார கும்புறதுன்னு தெரியல எங்க போறதுன்னு தெரியல இப்படின்னு குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் நல்ல குலதெய்வத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குலதெய்வத்துக்கு கிடா வெட்டுறது விருந்து வைக்கிறது படையல் வைக்கிறது இப்படி குலதெய்வத்துக்கு உண்டான எல்லா விஷயம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல உங்களுக்கு பாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய ஒழுக்கத்துல கொஞ்சம் கைவிடும் சோ அதிலே கொஞ்சம் கவனமா இருந்து பாத்துட்டீங்கன்னா இருக்கு இருக்க இருக்கு இருக்க மேன்மேலும் அஹ் குடும்ப ஒற்றுமையிலயும் கொஞ்சம் நல்ல கவனத்தை செலுத்தும் பொழுது மேன்மேலும் உங்களுக்கு வளர்ச்சி அப்படின்னு நிச்சயமாக உண்டு என்னதான் வந்து அஷ்டமச்சனி பயத்தை கொடுத்தாலும் என்னதான் அஷ்டமச்சனி பாதகத்தை கொடுத்தாலும் கேது உள்ள என்ட்ரி ஆயிருக்கும் போது தடை தாமதத்தை கண்டிப்பா கொடுக்கும் ஆனா இறை வழிபாட்டையும் தெய்வ நம்பிக்கையும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் தெய்வ வசியத்தையும் நீங்க இப்போ கேது வந்து மந்திரம்னு சொல்றோம் மாயம் மந்திரம் இதெல்லாமே கேது ராகு வரும் அதுல கேது வந்து மந்திரங்கள் மந்திர ஜபம் உருவேத்துறது எல்லாமே கேதுதான் அப்ப உங்களுக்கு என்ன ஆகுன்னா மூணாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இப்ப இருக்கு அப்ப சிம்மராசிக்காரங்க சிம்மலக்னத்துக்காரங்க எல்லாம் தெய்வத்தை நினைச்சீங்கன்னா இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்க குலதெய்வம் எந்த தெய்வத்தை நீங்க நினைச்சு உருவேத்தி வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே வந்து நின்னு பேசும் உங்க கூடவே துணை இருக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா ஸ்பிரிச்சுவல் நிறைய இருக்கு அதே போல நெகட்டிவா பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் உறவுகள் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொண்டால் இந்த ராகுகேது பயிற்சி மிக யோகமான பயிற்சியாக மாறும் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம் நரசிம்மன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்